என் தங்க பிள்ளையே, இன்னும் சிறிது நேரத்தில் மிக பெரிய மகிழ்ச்சி வாழ்க்கையில் உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. வாக்கினை கேட்கும் போது நீ மகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். உனக்கே ஆச்சரியப்பட போகின்ற பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, நீ எப்போதும் இந்த தாயானவள் என்னுடைய பிள்ளையாக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய் அல்லவா? அதற்கு இப்போதெல்லாம் பல முயற்சிகளை நீ செய்ய தொடங்கிவிட்டாய் அல்லவா? என்னென்ன முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய் தெரியுமா? எவ்வளவு தவறுகளும் செய்யாமல், அடுத்தவர்களுக்கு எந்த கெடுதலும் நினைக்காமல், யார் வாழ்க்கையிலும் அளிக்கின்ற எண்ணம் இல்லாமல், எல்லோருமே நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு கொண்டு யாரையும் பழி வாங்க வேண்டாம், நம்மை கஷ்டப்படுத்தினால் நாம் தெய்வத்தை ஒப்படைத்து விட வேண்டும், தெய்வம் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கும் என்பது போன்ற எண்ணங்களை எல்லாம் இப்போது உன் மனதிற்குள் கொண்டு வந்து இந்த வராகி என் அருகில் வருவதற்கு பல முயற்சிகளை எல்லாம் நீ செய்ய தொடங்கிவிட்டாய். இதுதான் உண்மை கூட. ஏற்கனவே எல்லா தவறுகளையும் செய்தாய் என்று அம்மா சொல்லவில்லை. முன்பு சில சில விஷயங்களை உன் மனதிற்குள் இருந்தாலும் இப்போது அதையெல்லாம் நீக்கிவிட்டு முழுமையாக இந்த தாயானவள் என்னை நீ சரணடைய வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. என்னிடம் மட்டுமே கதியின்றி நிற்கின்ற என் குழந்தையை மகிழ்ச்சியாக கொடுக்கத்தான் இன்று வராகி நான் வந்திருக்கின்றேன். மகிழ்ச்சி என்பது உன்னால் தினமும் அனுபவிக்க முடியவில்லை என்றாலும் கூட அவ்வப்போது அது உனக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. இருந்தாலும் உனக்கான பெருமகிழ்ச்சி என்ற ஒன்று ஒரு நாளாவது கிடைத்து விடாதா? அதை நான் முழுமையாக அனுபவித்து விடமாட்டோமோ என்று தவிக்கின்ற என் குழந்தைக்கு உன் வாழ்க்கையில் அதை நான் நிறைவேற்றி தருகின்றேன். நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் உன் வசமாக்கி நான் வரி தருகின்றேன். எல்லாமும் ஒரு நாள் நல்லபடியாக மாறும். எல்லாம் ஒரு நாள் உன் வாழ்க்கையில் உனக்கானதாக மாறும் என்பதையும் நீ புரிந்து கொண்டு என் பிள்ளை இந்த தாயானவள் தருகின்ற சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. சந்தோஷத்தை எங்கு தேடி அலைந்து கொண்டிருக்கின்றது என்னுடைய செல்ல பிள்ளை? நான் சொல்கின்ற இடத்தில் எல்லாம் நீ தேடத் தொடங்கு. நிச்சயமாக உனக்கான சந்தோஷம் வந்து சேர்ந்துவிடும். எங்கே என்று பார்க்கிறாயா என் பிள்ளையே? பெரிதாகவெல்லாம் நீ தேட வேண்டாம். ஒரு சில குழந்தையினுடைய மிகப்பெரிய சந்தோஷம் உன் எதிரில் வருகின்ற ஒருவர், யார் என்றே தெரியாத ஒருவர் உன்னை பார்த்து சிரிக்கின்ற ஒரு சிரிப்பு உன்னுடைய சந்தோஷம். நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா என் பிள்ளையே?
யார் என்றே உனக்கு தெரியாமல் இருக்கலாம். நீ ஒட்டுமொத்தமாக மன கஷ்டத்தில் ஓரிடத்தில் நடந்து சென்று கொண்டிருக்கலாம். வாழ்க்கையே வெறுத்து நீ சென்று கொண்டிருக்கலாம். அந்த நேரத்தில் நீ இந்த வாழ்க்கையை நாம் முடித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருப்பாய். அப்போது நீ வெளியில் செல்லும் போது உன் எதிரில் வருகின்ற ஒருவர் யார் என்றே உனக்கு தெரியாது. அவர்களுக்கு உன்னை யார் என்று தெரியாது. ஆனால் உன்னை பார்த்து ஒரு சிரிப்பு அவருடைய உதட்டில் இருந்து வந்துவிடும். அவர்கள் சிரிக்கின்ற அந்த சிறு புன்னகை அந்த நொடியே உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் மாறும். பரவாயில்லை, நம்மை பார்த்து ஒருவர் புன்னகைக்கின்றார், நாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக வாழ்வதற்கு ஏதேனும் ஒரு பிடித்தரம், ஏதேனும் ஒரு வழி நிச்சயமாக கிடைக்கும் என்பதையும் அந்த நொடி நீ புரிந்து கொள்வாய். ஆனால் உண்மை என்னவென்று தெரியுமா? உண்மையான விஷயம் என்னவென்றால், அப்படி ஒரு புன்னகையை உனக்கு கொடுத்தது தெய்வத்தினுடைய அன்பு. தெய்வம் அந்த நேரத்தில் அப்படி ஒரு ரூபத்தில் வந்துதான் உனக்கான அந்த புன்னகையை கொடுத்து உன்னுடைய மனநிலையை மாற்றுகின்றது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதுமே இந்த வாழ்க்கையில் நம்மை சூழ்ந்து வருகின்ற எந்த ஒரு பிரச்சனைகள் எல்லாம் இப்படியே இருக்காது என்று ஒரு நாள் நிச்சயமாக மாறிவிடும். அந்த மாற்றம் எப்பொழுது எப்படி வரும் என்று தெரியாமல் தானே என் பிள்ளை நீ விழிவிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி நீ விழிவிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் இது போன்ற ஒரு நல்ல நிலை உன் வாழ்க்கையில் உருவாக்கும் போது அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை தானே, நீ அதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எப்போதும் உனக்கென்று இருக்கின்ற ஒரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக உன்னை ஒரு நாள் வந்து சேரும். அந்த நாள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பல நல்ல திருப்பங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து. என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்பு கொண்டாயோ, எந்த நேரத்தில் என் பிள்ளை இந்த வாழ்க்கை இனிமேல் வாழவே வேண்டாம் என்று முடிவெடுத்தாயோ, அந்த நேரத்தில் என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இது போன்று தெய்வம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கான மன நிம்மதியையும் மன அமைதியையும் கொடுக்கத்தான் முயற்சி செய்கின்றது. அதனால் நான் இப்படி இருந்து விடாமல் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிக்க முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா? என் பிள்ளை நீ சிந்திக்க வேண்டும். இனியாவது இது போன்ற கஷ்டம் வருகிறது என்று நினைத்து வேதனைப்படாமல் எல்லாவற்றையும் விட்டு உன் எதிரில் நடக்கின்ற ஒவ்வொரு சிறு சந்தோஷங்களையும் பெற்று கொள்வதற்கு நீ தயாராக இருந்துவிட வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, எல்லாம் உனக்கானத மாறும். எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
நிச்சயமான விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள வேண்டிய காலநிலையும் வரும். அந்த நேரம் நீ இந்த வாழ்க்கையை சரியாக பெற்றுக்கொண்டு உனக்கான சந்தோஷத்தையும் முழுமையாக பெற்றுக்கொண்டு தெய்வத்தினுடைய அன்பையும் நீ பெற்றுக்கொள்வாய் என்பதுதான் உண்மை. இதற்கு மேலும் எதை நினைத்தும் வருந்தாதே. இதற்கு மேலும் யாரை நினைத்தும் என் குழந்தை நீ கலக்கம் கொள்ளாதே. உன்னை சுற்றி தெய்வத்தின் அன்பு எப்பொழுதுமே இருக்கின்றது. உனக்காக தெய்வம் எப்பொழுதுமே உன்னோடு இருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக தயாராக இருக்கின்றது. அப்படி இருக்கிறது என்றால் வேறென்ன கவலை என் குழந்தைக்கு உனக்கு இருக்க போகின்றது? வேறென்ன பிரச்சனைகள் உன்னை சுற்றி வரப்போகின்றது? எதுவுமே கஷ்டமில்லை, எதுவுமே சோதனைகள் இல்லை. நீ எப்படி ஏற்றுக்கொள்கிறாய் அப்படிதான் அவையும் உன்னை வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லாம் மாறுகின்ற நேரம் அதை நீ விட்டு விடாதே. என் பிள்ளையே, எல்லாம் உனக்கு கிடைக்கின்ற நேரம் உனக்கான சந்தோஷத்தை நீயே தொலைத்து விடாதே. எல்லா நிலையும் மாறிவிடும். இந்த வாழ்க்கையில் உனக்கு முழுமையான மன நிறைவு நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. என் பிள்ளையே, நான் உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுத்து கொடுப்பேன். உனக்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை நீ விட்டு விடாமல் இருந்து விட்டாலே போதும். மற்றவெல்லாம் இன்னொருவரால் பிரச்சனைகள் வருகிறது என்றால் அதை இந்த வராகியானவள் கொடுத்து உன் கைகளில் உனக்கான முழுமையான மன நிறைவை கொண்டு வந்து கொடுப்பேன். நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, இத்தனை நாள் நீ பட்ட ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ அனுபவித்த ஒவ்வொரு சோதனைகளுக்கும் உன்னை எந்த அளவிற்கு காயப்படுத்தினது என்பதை நன்கு அறிந்து இனிமேல் வரப்போகின்ற விஷயங்களையும் நீ எப்படி எதிர்கொள்ளப் போகின்றாய் என்பதையும் நான் நன்கு அறிவேன். எல்லாம் உனக்கானதாக மாறிவிடும். எல்லா சூழ்நிலைகளும் நீ எதிர்பார்த்தது போல உன் கைகளில் கிடைக்கும். உனக்கு உனக்கானதாக நடக்கும். வேண்டாம் என்று சொன்ன விஷயங்கள் உன்னை விட்டு விலகி ஓடும். நீ வேண்டும் என்று விரும்புகின்ற விஷயங்கள் உன்னை தானே தேடி வரும். அங்கே தடைபட்டு நிற்கின்ற விஷயங்கள் எல்லாம் மீண்டும் நடக்க தொடங்கும். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உருவாக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். இனியாவது இந்த வாழ்க்கையை நினைத்து நீ பெருமைப்பட வேண்டுமே. நமக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் என் பிள்ளைக்கு இனிமேல் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் கடந்து போக பழகிவிடு. வராகியின் அன்பு எப்பொழுதுமே உன்னோடு தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இருக்க வேண்டாம். எப்படியெல்லாமோ வாழ வேண்டிய இந்த வாழ்க்கை இப்படி உனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கின்றதே என்று எண்ணி மனமகிழ்ச்சியாக இரு. போதும் என்று நீ எல்லா விஷயங்களையும் நினைத்தால் போதும் என்று உன் கைகளில் கிடைப்பது எல்லாம் நிச்சயமாக சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொடுக்கும். பெருமகிழ்ச்சி உன்னை வாழ தானாகவே வந்து சேரப்போவதில்லை. நீ அதையெல்லாம் தானாகவே வாழ்க்கையில் வெற்றிதான் சொந்தமாக நல்லதை நினைக்கின்ற மாறும். வேறு யாராலும் உன்னுடைய சந்தோஷத்தை உன்னிடமிருந்து பறித்துவிட முடியாது. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகியானவளின் ஆசீர்வாதம் எப்பொழுதுமே முழுமையாக உண்டு.